வணக்கம் நண்பரே, தற்போது நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறது கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி பகுதியில் பார்த்துட்ருக்கோம். இப்போ என்ன பார்த்துட்ருக்கோம்னா, மாங்காய் மரத்தில் அந்த மர பட்டையே வந்து சுமார் வந்து ஒரு ரெண்டு அடி மேலே அப்படியே வெடிப்பு ஏற்பட்டுள்ளது. அந்த வெடிப்பை தான் நாங்கள் தற்போது நம்ம பா பார்த்துட்ருக்கோம். அந்த வெடிப்பை வந்து கிருஷ்ணகிரி தோட்டக்கலை கல்லூரியினுடைய விஞ்ஞானிகளுடைய ஆலோசனைப்படி நாங்கள் வந்து அந்த மரத்துக்கு வந்து இந்த பட்டியை வந்து இப்போ ஃபோட்டோ எடுத்து காட்டியிருக்கோம். அதுக்கு சிஓசி வந்து அப்ளை பண்ண சொல்லியிருக்காங்க. நாங்கள் இப்போ காட்ட ப பகுதியில் சின்ன சின்ன வெடிப்பாக இருக்குது. அதே மாதிரி கம்மு மாதிரியும் உழுகுது. இதற்கு வந்து அவங்க அறிவுரை என்ன சொல்லியிருக்காங்க, அந்த வெடிப்பை வந்து இப்போ இப்போ பார்த்துட்டு இருக்கிறது தான் அந்த வெடிப்பு. இன்றைக்கி வந்து விவசாயமே வந்து செய்வதே வந்து மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி இருக்குது. அந்த வெடிப்புக்கு சிஓசி வந்து அப்ளை பண்ண சொல்லியிருக்காங்க. அதுக்காக தான் இப்போ அந்த சிஓசி கா காட்டிகிட்ருக்கோம். இந்த சிஓசி வந்து நீங்கள் எந்த கம்பெனினாலும் சிஓசியை வந்து அப்ளை பண்ணலாம். அந்த வெடிப்பு ஏற்பட்ட பகுதியை வந்து நல்லா அந்த பட்டையை வந்து செதுக்க சொல்லியிருக்காங்க. ஏன்னா செதுக்க சொல்லி அதனுடைய சிஓசியை பேஸ்ட்டு மாதிரி கலக்கி அப்ளை பண்ணாதான் அதோடைய மரத்துக்கு எஃபெக்ட்டு நல்லா இருக்கும். அதுக்குள்ளே இருக்க பூச்சிகள் வந்து இறக்க இதாகும், இறக்க செய்யுன்றதுக்காக அதனுடைய வெடிப்புகளை வந்து நம்ம பாருங்கள் அப்படியே செதுக்கிட்டுருக்கோம். அந்த பாருங்கள் கரெக்டாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கு தான் செதுக்கிது. அதுக்கு மேலே அந்த சிஓசியை வந்து நம்ம ஒரு பேஸ்ட்டு மாதிரி வந்து முதல்ல கலக்கிறோம். இப்போ அந்த கலக்கிற தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க அந்த சிஓசியை. அதை கொட்டிட்டு ஃபுல்லாகவே நாங்கள் ஒரு நாலு விதமான நோய்களை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு செடியை நம்ம பார்த்துட்டு பார்க்க போகிறோம். ஒன்று வந்து ஒவ்வொரு கிளையாக சின்ன சின்னசாக கிளை வந்து வாடிட்டு இருக்கிறது. அதுக்கு மேலே அந்த படிப்படியாக நம்ம போகிற அந்த வீடியோ கண்டினியூவாக எல்லாமே காட்டுவோங்க அந்த வீடியோவில். இப்போ காட்டுறது பாருங்கள், இந்த சிஓசி வந்து அப்ளை பண்ணிடுறோம் பண்ணுறோம். அந்த மரத்தை சுற்றியும் அந்த ஃபேஸை வந்து மாதிரி பண்ணிவிட்டு நம்ம அடிச்சிட்ருக்கோம். சுமார் வந்து இந்த அது பெயிண்ட் அந்த பேஸ்ட் மாதிரி பூசுறது வந்து சுமார் ஒரு மூணு அடி இருக்கும், ரெண்டு அடி டு மூன்று அடி. இதே சேம் இது கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான இது செடி. இதுக்கும் அதே மாதிரி தான். ஏன்னா ஸ்ட்ரெயிட்டாக வந்து நம்ம அப்ளை பண்ணும்போது நம்ம எப்படி நம்ம உடல் மேலே அந்த புண்ணை வந்து கிளியர் பண்ணாத நம்ம அனுப்புனா அப்ளை பண்ணால் எப்படி அது க்யூர் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த வந்து காப்பு காய்ச்சி மாதிரி இருக்குது வெடிப்பு. இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இதுவும் அதே மாதிரி தான் செதுக்கிட்டு சிஓசியை அப்ளை பண்ணிகிட்ருக்கோம். ஒரு மூணு மாதம் கழித்து கண்டிப்பாக இந்த செடியை திரும்பவும் நாம் வந்து இந்த வீடியோவில் போடுவோம். எதுக்குன்னா இன்றைக்கி வந்து மாமரமோ தென்னை மரமோ வளர்க்குறது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. எந்த நேரத்தில் எந்த பூச்சி தாக்குதல்னு கண்டுபிடிக்காத அளவு இருக்குது. பாருங்கள், இந்த கு அந்த மேலே சின்ன சின்ன கருகளும் இருக்குது. அதே மாதிரி கம்மு மாதிரி இருக்குது. அதுக்கும் அப்ளை பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி பெரும்பாலும் விவசாயிகளை சுமார் பார்த்தா முப்பத்தஞ்சாயிரம் ஹெக்டேர் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தான் மா சாகுபடி செஞ்சிட்ருக்காங்க. அது வந்து இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலாகவே மா விவசாயம் ஒரு மூணு வருஷமாக செஞ்சுட்டு இருக்கோம். பெரும் இழப்பை சந்திக்கும் நேரத்தில் கூட மா செடியை வந்து சும்மா பிள்ளைகள் போல் நாங்கள் கா காத்து கொண்டு அது செஞ்சிட்ருக்கோம். இருந்தாலும் விலை இல்லை. அரசாங்கம் உதவி என்பது மிக ஒரு கடினமான தன்மையாக தான் போயிட்டுருக்கு. அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம மா இடை பருவத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம்.
ஏன் சாமி?
ஒவ்வொரு பிரச்சனையும் மாவில் வந்து சந்திக்கிறது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு பிரச்சனையாக இருக்கும்.
இல்லைண்ணா.
தத்து பூச்சி, அப்புறமேட்டு ஒவ்வொரு பூச்சிகளும் ஒவ்வொரு விதமாக இருக்கும்.
ஏன் சாமி?
பூ வந்து ம மலட்டுத்தன்மையாக இருக்கும். அதை பற்றியெல்லாம் ஒவ்வொரு வீடியோவில் படிப்படியாக நம்ம பார்ப்போம். பாருங்கள், இப்போ இருந்தே நாங்கள் குழந்தைங்களும் எதுக்காகனா நம்ம செய்கிற கஷ்டங்களை வந்து குழந்தைங்களுக்கு இப்போ இருந்தே தெரியப்படுத்தணும். அதே மாதிரி அவங்களுடைய ஆர்வத்தை வந்து விவசாயத்துடைய ஆர்வத்தை வந்து நம்ம கண்டிப்பாக இப்போ இருந்தே கொண்டு போனால் மட்டும்தான் தூண்ட முடியும். வருங்காலத்தில் வந்து நோயில்லாத வாழ்வு, குறையில்லாத செல்வம். விவசாயத்தை வந்து கண்டிப்பாக எத்தனை சாஃப்ட்வேர் கம்பெனி வந்தாலும் நமக்கு வந்து உணவு போடுறது வந்து விவசாயத்தை மட்டும்தான். விவசாயத்தை எப்போவுமே எப்படியும் பாதுகாக்கிற வேண்டியது ஒரு கடமையில் தான் தற்போது நம்ம போய் பயணமே போயிட்டுருக்கு. அது வந்து குழந்தைங்களுக்கு என்ன சொல்லுவாங்க, விவசாயி விவசாய மகனாக ஆகிறத ஒரு மிகப்பெரிய ஒரு கஷ்டமாக்கும். எல்லாரும் கண்டிப்பாக விவசாயத்தில் சாதிக்க முடியாது. ஒரு ஆள் சாதிக்கிறதான் வீடியோவில் போடுவாங்க. ஒரு ஆள் சாதித்தா கண்டிப்பாக ஒன்பது பேர் ஃபெயிலர் தான் விவசாயம் பொறுத்த வரைக்கும். அதனால் அதனால் எல்லாருமே கொஞ்சம் விஞ்ஞானிகளை கலந்து ஆசோ ஆலோசனை செய்து எல்லாரும் ஒரு முறைப்படி ஒரு கொஞ்சமாவது செய்யணுன்றதை தான் இந்த வீடியோவை பதிவு பண்ணுறோம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நம்ம நல்ல ஒரு தகவலோடு உங்களை வந்து இடை பருவத்தில் மாங்காய்க்காக அந்த வீடியோவை சந்திப்போம். நன்றி, வணக்கம். நீங்கள் பார்த்துக்கொண்டு விவசாய சங்களுடைய யூடியூப் சேனல்.